பாசத்துக்குரிய அன்பு அண்ணன் எங்களது பனங்காடியார் அன்பு அண்ணன் சார்பாக கண்ணன் பாலா பயலுக சார்பாக ஐநூத்தி ஒன்று. ரொம்ப நன்றி தம்பி. இரு முண்டை எத்து பல்ல முண்டை மெதுவா சொல்லு, கடா போல அந்த அனுஸ்ரீ நெல் அறுவடை இயந்திரம் அம்மாடி. என்னது அம்மாடியா? அம்மாரி. கம்பி போட்டு பல்ல கட்ட அரைஞ்சுவேன். நீ வந்து நெல் ஓட்டக்கூடாதுடா, சேச்சிப்பு ஓட்டணும்டா. ஈஹி அள்ளிட்டானே. வாழ்த்துக்கள். இன்னும் நூறுரூவா விட்றா. ஆறு பழனிவேலு நம்ம கிழவனேரி. யார் பேருக்கு அர்ச்சனை பண்ணணும்? சரி, நெய் இது வாங்கிட்டு வா. ஏஎஸ் யாதவ் சார்பாக இரநூத்தி ஒன்று. கணேஷ்புரம் போடுவீல? ஓ கிழவனேரி கோயில போடுவீல? ஆ பொக்கனந்தல கொக்கனந்தலடா. பொக்கரா நேந்தல் யாதவ மகாசபை சார்பாக வைதீஸ் நூற்றி ஒன்று. சூப்பர். இவன் நல்ல ராசிக்காரனா, காசை இறக்கிறான். நன்றி நன்றி. அம்பளிப்பு அளித்து பெருமைப்படுத்திய நல்ல இதயங்களுக்கு நன்றி நன்றி. நோட்டீஸை படிப்போம், மற்றதை அப்புறம் பார்ப்போம். என்ன காலத்திலும் புனலம் வழங்கக்கூடிய ஏன் குறைச்சி குறைச்சி வைக்கிற? கரண்ட் புள்ள கூடுதா? ஏத்துனே. என்ன காலத்திலும் புனலம் வழங்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் வளநாடு தெய்வதானம் செங்கற்படை கிராமத்திலே காத்து அருள் பார்த்து கொண்டிருக்கின்ற கம்மா கரை உனக்கு எல்க யாம்படுக்க ஸ்ரீ அக்னி வீரபத்ர சுவாமி வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இன்றைய தினம் சத்திரக்குடி மதிமரியாக்குரிய காவல்துறை சார்பு ஆய்வாளர் தலைமையிலும் வளநாடு உயர்திரு கிராம நிர்வாக அலுவலர் முன்னிலும் வளநாடு தெய்வதானம் செங்கற்படை கிராமத்தார்கள் ஒன்றுபட்டு இந்த புனிதமான அக்னி வீரபத்திர திருவிழாவை நடத்தி கொண்டிருந்தாலும் நாங்களும் வெளியூர்லேருந்து வருகை தருகிறோம் இந்த மண்ணுக்கு என்று வருகை தந்துள்ள வெளியூர்லேருந்து வருகை தந்த என்னுடைய அண்ணன் தம்பி அத்தனை பேர் அன்போடு ஆசையோடு நடக்கக்கூடிய நாடகம் ஸ்ரீ வள்ளிதிருமண நாடகம் உங்கள் மத்தியில் அது விமர்சையாக நடைபெறும். நடிப்பு வேந்தன் நடிப்பு மன்னன் உங்கள் அபிமான நட்சத்திரம் அறந்தாங்கி அருகில் உள்ள மேலப்பட்டு கிராமத்தைச் சேர்ந்த அன்பு வாத்தியார் கே பி ஏ காளிமுத்து அவர்கள் இந்த மேடையிலே வேலன் வேடன் விருத்தனாக நடிக்க காத்து கொண்டது. புலி போடுறையில உழைக்கிறவனுக்கு வேர்க்கத்தான் செய்யும் மூடு. குயிலுக்கு இணையாக பாடக்கூடிய பைந்தமிழ் செல்வி பாசத்துக்குரிய அருமை சகோதரி எங்கள் துவரங்குறிச்சி மண் கண்டெடுத்த எம்ஏ
வள்ளியம்மா எம்ஏ படிச்சிருக்கா?
இல்லடா முண்டா ஆத்தா பென்சில் எம்ஏ எம்ஏ ரேணுகாதேவி அவர்கள் வள்ளியாக சொல்லிக்க காத்து கொண்டிருக்கிறார்.
நாதகான பேரரசாக தோன்ற காத்து கொண்டிருக்கிறார் அன்பு அத்தான் கே பி ஏ தர்மராஜ் அவர்கள் நாரதராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார். ஆறுமணிய கலையரசு பின்பாட்டு இசையமுது பாசத்துக்குரிய எனது அன்பு தம்பி சென்ற இடமெல்லாம் உண்மையிலேயே ஒரு ஹார்மோனியம் வாசிக்கக்கூடிய ஒரு கலைஞனுக்கு நகைச்சுவை திறன் இருக்குமா என்பதை நிரூபித்து காமித்தான் தம்பி மணிகண்டன். ஒரு கைதட்டு கொடுக்கலாம். நல்ல நகைச்சுவை பண்ணுவான். பட் என்ன எலட்சமே சோறு விட முடியாது. இந்த அன்னதானத்தினெல்லாம் அரைக்குண்டால் அரிசி இவனே தின்றுவேன். அன்னைக்கெல்லாம் கொஞ்சம் ஹோட்டலில் லேட்டாகி போச்சு, இலையை மடக்கி தின்ட்டு டேப்பில் கடிச்சு விட்டேன். இங்கே என்ன அன்னதானம் தின்று குடியை கழுத்து போடுவேன். ஏ ஃப்ரை ரைஸே மூணு திம்பேன் ப்ரோ. ஃப்ரை ரைஸு புரோட்டா அது இதுன்னு தின்னுட்டு முட்டைக்கோசு கீழே கிடந்தாலும் முழுங்கிடுவேன். என்னது நீ ஒரு ஆள்? ஹலோ ரமேஷ் ப்ரோ, அந்த அண்ணனை ஏழாம் நம்பர் ரூமில் தூக்கி போடு, நீ நாடகத்தை கெடுத்து போடுவ. தம்பி ஒரு பாட்டை பாடி ஒரு ஆஃப் பண்ணுப்பா. பேரே சொல்லலை.
புல்
ஆறு மணி கலையரசு பின்பாட்டு இசையமுது புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த என்னுடைய தம்பி டி ஆர் மணிகண்டன் அவர்கள் கைதட்டு வாங்கும் அளவிற்கு ஒரு பாட்டை படிப்பான் என்பது எல்லளவும் சந்தேகமில்லை. போடுறா மணிகண்டா.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே, எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே. பன்னீர் மலர் சோரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே. தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே, எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன். திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன், திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன். அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், திருச்சி ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாஞ்சாலி புகழ் காக்க தன் கை கொடுத்தான், அந்த பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தான். பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான், பாண்டவர்க்கு உரிமை உள்ள பங்கை கொடுத்தான். நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தான், நாம் படிப்பதற்கு பகவத்கீதை பாடம் கொடுத்தான். புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. வண்டாடும் கங்கை மலர் தோட்டங்களே எங்கள் மதுசூதனன் புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
அண்ணன் MKR அன்பாலயத்துக்கு கடம்போடை யாதவர் சங்கத்தின் சார்பாக இந்த ரூபாயை அன்புடன் அன்பளிக்கிறோம்.
கடம்போடை மறக்க முடியாத கிராமம். கடம்போடை யாதவ சங்க சார்பாக ஐநூத்தி ஒன்று நன்கொடை வழங்கிய நல்ல இதயத்துக்கு நன்றி. அதனைத் தொடர்ந்து ஏடி பொன்னிலா ரேடியோஸ் நண்பர்கள் சேமனூர் பொக்கநேரந்தல் பனிவாசல் சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று நன்றி நண்புறவுகளே. அவர் ஒரு பேரன் தானே கேட்டேன். அப்போ பேர் என்ன சொல்லுங்க, மைக்கில் சும்மா.
தற்பொழுது நாடக உலகத்தில் மிக சிறப்பாக
எனக்கு ஒரு மாதிரி அடைச்ச மாதிரி.
வளம் கொண்டிருக்கும் வளம் கொண்டிருக்கும் தற்பொழுது எனக்கு உடம்பு சரியில்லை.
உடம்பு சரியில்லை, நன்றி.
வளம் கொண்டிருக்கும் சிறந்த நடிகராக அண்ணனுக்கு MKR அவர்கள்.
உங்கள் பேரை நான் சொல்றேன், அண்ணன் பேரை சொல்லுங்க. எந்த ஊர் நீங்கள்? செங்கப்படை. பேர் காந்தி அண்ணன் சார்பாக எனக்கு பொன்னாடை ஒத்து கருப்படுது. இது எதுக்கு கச்சேரி வர்ற மாதிரி சோழியை முடிச்சு விடு, ஒத்தி விட்டு பெப்பிக்கால ஒட்டி விட்டு போ. சரி, நன்றி செங்கப்படை காந்தி அண்ணன். ஒரு ஐநூறுரூவா கொடுத்துட்டு போ. திரும்ப மாட்டியே கம்பு கொட்டு வேர்க்குமே. அப்படியாடா சிங்கக்குட்டி. ராஸ் right two minute. Tamilarasi travel சார்பாக காவியா வாட்டர் சப்ளை சார்பாக MKR அன்பாலயத்துக்காக ஆயிரத்தி ஒன்று. சூப்பர் என் தங்கம். இப்படி வரக்கூடாது, மெதுவாக வரணும். அன்னை பயப்படுவாரா இல்லையா? திகு திகுன்னு வர்றானடா பணங்கிழங்கு புடுங்குற மாதிரி. சேமட் பூரா என் அண்ணன் என் தம்பிகள். வசந்த மாளிகை சிவாஜி கணேசனுடைய சிலையை திறக்கிறேன். ரூம் பாய்
யாருக்காக?
நகைச்சுவைதான். மிருதங்க சக்கரவர்த்தி இப்ப எதுக்குடா அப்படியே நகல்றியா நட்டுவக்காளி மாதிரி? ஐயா, இப்போ முடித்திருத்தும் நிலையம் வைத்திருக்கின்ற சத்திரக்குடி அந்த சகோ ஒரு சுப்ப அரிசி கொடுத்தாரு.
ஹலோ,
இந்த முடித்திருத்தக்கூடிய தொழில் செய்கிறவங்கெல்லாம் நம்மளை மற்றவர்களை பார்க்கும்போது அழகா காமிக்கக்கூடிய தொழில் செய்கிறாங்க. வாழ்த்துக்கள், உண்மைதான்.
ஆனால் இளைய சமுதாயம் என்ன செய்கிறேன்னா, கூகுளில் போய் போட்டு பார்த்துட்டு அங்கே போய் மண்ணெண்ணெயை ஊற்றுங்க, எங்கிட்டு பெட்ரோலை ஊற்றுங்க, தீயை பொருதி விடுங்க, உச்சியை நல்லா ஏணிப்படி மாதிரி செய்யுங்க, பின்னாடி லேசாக கொண்டு ரொம்ப அருவாக்கிட்ட வெட்டுங்கன்றியா. எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா காலத்தில் எனக்கு வெட்டி விட்டதெல்லாம் ஒரே வெட்டு தான், செம்பரி ஆட்டு குட்டி வெட்டி. கரிச்சு பிடிச்சா கரிச்சு பிடிச்சா கரிச்சு பிடிச்சா கரிச்சு பிடிச்சா ஒட்டை வெட்ட சொல்லுவார். ஒட்டை வெட்டி விடுவாங்க, மறு தீபாவளி வந்துடும், முளைக்கவே முளைக்காது. அப்படி இருந்துச்சு. ஏன் அந்த காலத்துல வறுமை. ஒரு தடவை வெட்டுனா வருஷத்துக்கு ஒரு தடவை வெட்டுவாங்க, அதுக்குள்ள முடி ஊரா காக்கடாக்கி மாதிரி கிடக்கும். ஆத்தா சித்திரதை உடத்தும் கஞ்சி ஊத்திட்டு வந்து ஈருவழி வச்சு கரிச்சு கச்சா கரிச்சு கச்சா இழுத்து நகைச்சுவை ரீச் ஆயிடுச்சு. ஏப்பா நீ என்ன கொடுங்க போற? மிருதங்க சக்கரவர்த்தி மிருகமத்துவா கோடகிரி குமரன் கப்ளிங் மண்டை புகழ். பாவம் அந்த ஐயா, மண்டையில மசிர் இல்லாதெல்லாம் கவலைப்படாதீங்க. மண்டையில் மசிர் உதிரு என்றால் அறிவு சார்ந்து நிறைய யோசிக்கிற அறிவாளியா வர்றேன்னு அர்த்தம். இவர் கல்யாணம் பண்ணும்போது கூட இவருக்கு மசுர் இல்லையா? சரின்னு ஒரு டாட்டாசில் அள்ளி போட்டு போயிருக்காங்க. இவன் முன்னாடி உட்காந்துருக்கான், நம்ம கறி இன்ஜின் அள்ளி போட்டு. சரின்னு பொண்ணை அனுப்பி விட்ருக்காங்க. யார் இந்த மிருதங்க மண்டேன் பொண்ணை கொண்டு போய் மாப்பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்காங்க. இப்போ டீ கொடுத்தா அப்படின்னோடனே அந்த பிள்ளை ஒவ்வொரு ஆளுக்காக பாவம் கொடுத்துருக்கு. இவன் மட்டும் கொஞ்சம் காய்ச்சப்பாட்டில் இருந்து தமிழில் எடுத்தோடனே ஆ நான் மாப்பிள்ளையும் தெரியணுமா. பொண்ணு விறுவிறுன்னு டீயை வாங்கிட்டு வந்துருச்சு. டீயை கொடு வாங்கிட்டு போய் அப்பாட்ட சொல்லு, இதில் யாருப்பா மாப்பிள்ளை? இந்தா உட்காந்துருக்கான்ல கருங்கருன்னு சாணக்கல் மாதிரி அவன் தான் இருக்கு. ஏ அவன் மாப்பிள்ளை கிடையாது, இலக்கட்டு தூக்குறவேன் இருக்காது. சரின்னு பொண்டாட்டி காலில் எங்கள் குடும்பம் பூரா விழுந்து எப்படியாவது ஏற்றுக்கத்தா, இல்லைன்னா கப்ளிங் இல்லாமல் செத்து போவேன். இவனும் பொண்ணு காலில் மிஞ்சி கிஞ்சிலாம் போடுறதுக்கு நக்கியிருக்கேன். சரின்னு கல்யாணம் முடிஞ்சு. கல்யாணம் முடிஞ்சால் நல்ல நேரம் ஒம்பதரைக்கு ஃபஸ்ட் நைட்டுக்கு. இவர் ஆறரைக்கெல்லாம் போய் தவுண்டி அடிச்சிருக்கேன் கட்டில். தவுண்டி அடித்து கட்டிலு கீழே உள்நீச்செல்லாம் அடித்து மண்டையில் வெட்டி. அந்த நேரம் என்ன பண்ணிட்டாங்க, ஒம்பது மணிக்கு இந்த பொண்ணு போகும்போது அது பெரிய திண்ணி பயவழியாக இருக்கும் போல. ரெண்டு கிலோ சிலேப்பியே ராடு உருண்டை பலாப்பழத்தை சுடுமான கூட்டி அது விடிய விடிய கொட்டையை புதுக்கணும்ட்டு அம்புட்டி அள்ளிட்டு போயிருக்கு. போகும்போது கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லைன்னா இவன் மண்டை வெயிட்டிங்கில் உட்காந்துருக்காரு தலைவன் வாமப்பில். அது வந்து கரண்ட் இல்லைன்னு சொன்னா இந்த முண்டை இரும்பக்கூடாது, இப்படி தடவி இருக்குது. தடவும் போது கட்டிலும் மண்டையும் ஒரே தடவி விட்டு அவங்க அப்பா அம்மாட்ட போய் சொல்லிடுச்சு, மருமே என்ன வல்ல வளப்பாய் கட்டில் தான் கிடக்கணும். இவன் வருவேன் வருவேன்னு மதியம் ரெண்டு மணி ஆயிடுச்சு நைட்டு. பொண்டாட்டியை காணாமனு வெளியே வரும்போது வந்து படுத்திருக்கேன். லைட்டு வந்திருக்கு. பார்த்தா பொண்ணோட ஆத்தா அடங்கோத்தான்னு அடிச்சு
என்ன கடைசியில் பலாப்பழத்தில் கொட்டையை பிதுக்குனாங்களா இல்லையானே?
அழுகி போச்சு மூடு. ஒரு வெகுளியான மனுஷன் உண்மையிலே. நகைச்சுவைக்காக நம்ம எல்லாத்தையும் பேசுகிறோம். வாழ்த்துக்களை தகவல். வெத்தலையை போடு போட்டு ரமேஷ் வரும்போது அந்த கேனை தள்ளி விட்டு வெத்தலை வச்சு பூரா அவன் மேலே வர. என்னே ரமேஷ் அண்ணே, மிருதங்கம் பக்கம் போகாதுன்னே அந்த ஆள் எச்சியை துப்பி துப்பி வைப்பார். நீனு ஒரு அரக்கன் பார்வை பையன், பவுண்டா இருக்குன்னு எடுத்து குடிச்சிடாத, அப்புறம் நூற்றி எட்டு இதில் வர முடியாதடா. இது வேற உப்பாலத்துக்கு மாதிரி பாலம் போட்டிருக்காங்க, ஒரு இடத்துல பிதுங்குது. ஆனால் இப்போ மழை வந்துச்சுன்னா தும்மு தும்முன்னு போறவன் நிறையா பேர் கம்மையில விழுந்துருவேன். விதி எதுக்கு போக மாட்டேன், போவாங்கிட்டு பன்னெண்டு மணிக்கு போயிடுவேன். பாசத்துக்குரிய அருமை சகோதரர் மிருதங்க சக்கரவர்த்தி மிருகத்துவான் கோடைகடி குமரன் கோயில்பட்டி செல்வம் அவர்கள் மிருகத்தை இசைப்பார். நாலு ஒத்து ஒத்துப்பா கைதட்டலாம். திரும்புடா,
மடு அள்ளுதடா, சிக்கலாண்டா.
இன்னொரு பட்டணம் எங்கடா கலண்டுருச்சா? என் தம்பி தான் இளையவன், திங்கக்கூடாது திணிப்பையன் மேனே. சொல்லு சொல்லு, யாரு பேரு? தேரூர்வேலி அம்மன் வாட்டர் சப்ளை சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஜி எம் தென்னவன் சார்பாக தேரூர்வேலி. ஆ மாமா ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அமைச்சர் சார்பாக ஐநூத்தி ஒன்று. மடுவு நல்லா இருக்கடா, சொந்த மடுவா? ஏய் சாக்கெட்டு சி பாக்கெட்டு பாக்கெட்டு இதாக இருக்குடா.
சாக்
ஆ பாப்போம், உள்ள ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு போறியா? என் தம்பி தான் இளையவன். ஆ அவன் பேர் அழகுமுத்தா, அவன் தான்டா வேப்பமுத்து. பூரா என் தம்பியை வந்து சிக்கிறாங்க பாரு. ஏலே நீங்கள்லாம் குடிக்கக்கூடாதுடா எல்லாரும். அண்ணன் சொன்னால் கேளுங்கப்பா. அண்ணே ஒரு காலத்தில் பெரிய குடிகாரனாக இருந்தேன். இன்னைக்கு ஏழு எட்டு வருஷமாக திருந்தினால தான்டா இப்போ மக்களை சம்பாதிச்சிருக்கேன். நீங்கள் என் தம்பியெல்லாம் நல்லா இருங்கப்பா. எது வந்தாலும் ச பார்ப்போம். எது உங்களுக்கு கஷ்டமாக இருந்தாலும் என்ன வேணாலும் செய்வோம். குடிக்காது எப்போ நல்லா இருப்பிய. அதுக்கு ஒரு பிள்ளைய கூட தள்ளிட்டு வா. அண்ணன் ரூம் போட்டு நாலு போடு போட்டு போ.
அது கப்ளிங்கோட முடிஞ்சு போகும், வேற வழி இல்லை. அப்புறம் என்ன பண்ண சொல்கிறேன்? அப்படியே பொண்ணு உனக்கு கிடைச்சிருமாக்கு மைத்த கிடைக்கும். பொண்ணு கிடைக்கல. பூரா ஆம்பளை பையெல்லாம் எந்த வீட்டில் போய் கதவை தட்டி பொண்ணு இருக்காங்க கேட்டால் பூரா அப்படி வர்ற என்னன்னு பொம்பளை இல்லையா? ஊரு ஊரு கிளம்பிட்டாங்க. கருது வண்டிலாம் போகிறேன், கருது வண்டியில் போய் இறங்கிட்டு கேட்குறேன், கெஞ்சுறேன், உங்கள் வயக்காடு ஓசியாவே அரைக்க அறுக்கிறேக்கா, ஏதாவது செகநட்டில் பொண்ணு இருந்தா பாருக்கா. ரெண்டு வெள்ளத்தாயி மூணு வெள்ளத்தாயி மக வயசுக்கு வர்ற மாதிரி இருக்கு, அந்த ஆத்தாவை பார்க்குறியாப்பா? சரிதா சரிதா, என்னையால சீமக்கரில் வண்டி ஓட முடியலத்தா, படம் வேற விளக்கமாத்த எடுத்து குத்தி இலை.
மண்டி ஓட்டு என்னன்னே பண்ணுவாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு ஆகி போச்சு. ஏன்
மண்டி போடுறதுனால
ரெண்டு பேரும் தான் ஜெயிச்சாங்க நகைச்சுவை. பலவாத்திய மன்னன் பலவாத்திய சக்கரவர்த்தி அன்பு அண்ணன் மண்டி ஓரத்தில் கட்டிக்காரன் இந்த கோட்டை அல்ல. புதுக்கோட்டை அவன் கோட்டை பழைய கோட்டை புதுக்கோட்டை ஏ கே அருள் அவர்கள் ஆல்ரவுண்டை செய்ப்பார்.
என்ன அது?
அண்ணே ஓ அது டிசன்ட்டான முடிஞ்சுன்னு அர்த்தம். வாப்பா நீ என்ன செய்ய போறங்கிட்டு வா, அது ரெண்டை தூக்கிட்டு வந்து நேசா தேய்ச்சி விட்டு போ, இதை என்னைய கூட எரிச்சு விட்டு போ. நான் பாடுற பாட்டுக்கு கரெக்டாக போடணும்.
சரி.
கருப்பு நிலா
தகப்பா
அந்த பாட்டில் அதெல்லாம் கிடையாதுடா. நீதான் கலங்குவதேன்.
என்ன உன்னை காத்திருக்கானோ?
டேய்
இல்லை ஏன்டா காட்டி கொடுக்குற வீச்சமர்த்தவன் மேனே.
சரி பாடு.
சின்னம்மானே மாங்குயிலே உன் மனசுல என்ன குறை? ஏய் தாளம் போறியா நரம்பு தலைச்சு நடங்கிறியா?
இல்லை இல்லை நான் கேட்கல.
அவன் பேச்ச கேட்காத. ஏய் அப்ப நான் உளுந்த விட உளுந்த விட அம்புட்டையும் குருணம் வந்து வச்சு விடுவேன்.
ஐயோ
ஏய் சண்முகம் என்ன நண்பா, அவன் பேச்ச கேட்காத.
சரி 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 நான் கேட்கல.
நேத்து புத்துரு அவன், நம்ம புத்துரு.
சரி நான் சரி நான் இங்கே பார்க்கலாம் காலி.
நிலாவிலே நிலாவிலே நான் உன்னை நேரில் பார்த்ததும். உட்காந்து வேணா சீட்டு விளையாடுவோமா?
ஏன்னா எப்போ தெரிய நீங்க நல்லா பாடுங்க புத்துரு
தாளம் போடு புத்ரு. ஏய் பாட்டு தாண்டா.
பாடுதான்.
முத முதல்ல உன்னை பார்த்தேன் நான் அசந்து போனேன்டே. முத முதல்ல எல்லாத்துக்கும் பச்சனாடி தானடா.
அப்புறம் அந்த
இல்ல அஞ்சு வாட்டு பாடினாலும் கிஞ்சா கிஞ்சா கிஞ்சான்னு ஒரே.
உனக்கு பிடிச்ச மாதிரி பாடுறேன், பழைய பாட்டு.
சரி சரி.
ஏ ஒரும் சிவம் மயம்தாம்.
Continue continue.
கோயிலில் ஓம குண்டான வளர்க்குற மாதிரியா?
பங்காளி தாளம் போட தெரிஞ்சா நக்கல் பண்ணாத.
சரி பங்காளி, சரி பங்காளி, சரி
உனக்கா வேற மாதிரி பாடுறேன். நாடறியும் இல்லை பாட விடுங்கடா.
சிரிப்பு வருதுடா.
புது பாட்டு பாடுறேன்.
சரி
தாத்தா தாத்தா சவிக்கமா உங்க அப்பையாத்தா கண்ட கனவு நிலைக்குமா?
சரி சரி.
வீட்டுல ஏழு நாளைக்கு வேலைக்கு போகாட்டா பானை சட்டி நிலைக்குமா? உன் சட்டியில ஓட்ட பறக்குமா?
ஓட்டையெல்லாம் பிறக்காது.
நீ ஒன்றும் போட வேணாம், போய் மண்டி ஓடு.
சரி, நீங்க
ஏ போப்பா. எல்லா பாட்டுக்கும் சிரிச்சுக்கிட்டு ஒன்றும் குத்தணும் தான் எல்லா பாட்டுக்கும் கிஞ்சா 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 கிஞ்சா.
குத்துற.
பஜனைக்கு தாளம் போடுறேன். வாழ்த்துக்கள் சண்முகம் ப்ரோ, வாழ்த்துக்கள். சூப்பர். சாமி அழைக்க போறேன். வீரா குறையலையா சாமி போரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா. இந்த சாமி போரா கண்ணு முன்னே நிக்கிதோ வாரையா. மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடு ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா.
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர வத்தலையா. கள்ளிச்சரி காளி முனியந்தா, கள்ளிச்சரி காளி முனியந்தா தம்பி அக்னி வீரபத்திரனை பார்க்கத்தானே நிக்கிறானையா. செங்கற்பட கிராமத்திலே இருக்கிற சாமியெல்லாம் வீரா குறையலையா. சாமி போரா கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. இந்த சாமி போரா கண்ணு முன்னே நிக்கிதோ பாரையா. கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனோ உன்னை வந்து வணங்குதையா.
கோடான கோடி சனம் உன்னை வந்து வணங்குதையா. பதினெட்டும் படிகாரப்பா, பதினெட்டு படிகாரப்பா, பதினெட்டாம் படியா செங்கற்பட மண்ணுக்கு வந்துதான நேரமாச்சியா. வளநாடு செங்கற்படைய இங்க உள்ள சாமி எல்லாம் வீரம் குறையலையா. சாமி ஊரா கண்ணு முன்னே நிக்கிது வாரையா. அக்கினி வீரபத்திரே சொன்ன சொல்லும் மாறலையா. ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை, உண்மையிலே அருமையான பொம்பளை பிள்ளை. நல்ல சிமெண்ட் மூட நல்லா சாரம் போட்டு அடிக்கலாம். இந்த கிளம்பிட்டான்ல, என் பணம் போட்டி கிளம்பிட்டானே. சிரிப்பு அழகி புன்னகை இளவரசி புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக்.
எம்மாடி ஆத்தாடி பொண்ண எனக்கு தரியாடி, நீ பாதி நான் பாதி சேர்ந்து புட்டா சிவஞ்சாதி. அரைச்ச மாவ அரைப்போமா, துவச்ச துணிய துவப்போமா, ராம கதைய கேட்போமா, பிள்ளை வளைச்சு பாப்போமா. எம்மா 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 எம்மம்மா அட எம்மா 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 அட எம்மா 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 எம்மம்மா.
தற்சமயம் ஆடுகளத்திலே அலங்கரிக்க வருகை தரக்கூடிய காளை சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசுதனை பெற்று செல்லக்கூடிய தன் பிறந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மருதுடைய ஐயனாருடைய காளை. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே முனைப்போடு வளவரக்கூடிய வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசினை பெற்று செல்லக்கூடிய சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகாமல் உள்ள கள்ளிசேரி காளிமுனியன் குழு வீரர்கள். வீரர்களும் சிறப்பான வீரர்கள், காளையும் சிறந்த காளை. இந்த காளைக்கும் இந்த வீரருக்கு நடக்கக்கூடிய யுத்தத்துக்கு நடுவிலே ஈடு கொடுக்குமா அந்த எச்ச பொட்ட பசுமாடு? லாஸ்ட் பார் டூ மினிட். கவட்டில் முட்டக்கூடாது, மடுவை பிடிக்கக்கூடாது. எனது அன்பு அண்ணன் தகபாட்டி வீதி அன்பு அண்ணன் காரியாபட்டி அருகாமல் உள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்கள் இன்னும் காமன் நேரத்திலே பப்புனா வர காத்து கொண்டார். தெல்ல தெளிவாக இங்கே ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது பொன்னிலா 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 ரேடியோ செங்கற்படை பொன்னிலா.